உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
ஒரு துறையில் பணியாற்றினாலும் அந்த ஒரு துறையில் 100% உழைப்பு, 100% டெடிகேஷன், 100% அர்ப்பணிப்பு, 100% கடுமையான முயற்சி, அதில் ஈடுபட்டு பாருங்கள், நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
நாணயத்தினுடைய இரு பக்கம் மாதிரி வாழ்க்கையில் நாம் பின்பற்றக்கூடிய மிக உயர்ந்த இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று என்னென்னா பொறுப்பு, இன்னொரு விஷயம் சுதந்திரம். இந்த இரண்டும் உங்களிடம் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் ஓஷோ கூறுவதைப் போல வெற்றி பெறுவீர்கள், சாதனைகள் படைப்பீர்கள், அனைவரையும் உங்களை அண்ணாந்து பார்க்க வைப்பீர்கள் என்பதை என்னால் உறுதியாக கூற முடியும்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.